வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Happy Meal சேனலில் புதுசாக ஒரு மண் சட்டி வாங்கினா அதை எப்படி நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் சில இதெல்லாம் பண்ணாதான் அது வந்து நல்லாயிருக்கும். எடுத்த உடனே அதை நம்ம வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான டிப்ஸு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இதில் வந்து நல்லா வடிகஞ்சி எடுத்திருக்கேன். இது புது சட்டி. இதில் நல்லா நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறையா கூட நீங்கள் ஊற்றலாம். இன்கேஸ் வடிகஞ்சி பத்தலைன்னா கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கொதிக்க விடணும். அதை ஆக்சுவலாக அது பொங்கி மேலே வர வரைக்கும் கொதிக்க விடணும். ஏன்னா அப்போ தான் அந்த சைடில் உள்ளதெல்லாம் வந்து அந்த வடிகஞ்சியில் டச் ஆகும். ஸோ அதனால் அந்த குட் குட்டி குட்டியாக அந்த மண், அந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணுறப்ப வெளியே வந்துடும். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கலாம். முதல்ல மூடி போட்டு கொதிச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா மேலே வரும். ஸோ அதுக்காக நான் மூடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நேரம் இது மாதிரி அதை விடலாம், நல்லா கொதித்து வர வரைக்கும். கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க, ஏன்னா பொங்கி வெளியே தட்டிடும். ஸோ அதுக்காக தான் நான் அப்பப்போ பார்த்துக்கிறேன். ஸோ மேக் ஷூர் அது வந்து டாப் வரைக்கும் வரணும். அந்த பாயில் பண்ணுறது வந்து வந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். புதுசாக வாங்குகிற மண் சட்டியில் கொஞ்சமாவது அந்த நெருடல் இருக்கும். அதாவது அந்த மண்ணோட குட்டி குட்டி மண்ணெல்லாம் எப்போவுமே இருக்கிறனால தான் அதை உடனே நம்ம வந்து குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி வடித்த கஞ்சி ஊற்றி நல்லா அது இது வந்து குக் பண்ணுற மெத்தட் மாதிரி தான். ஆனால் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறதில்ல, கீழே ஊற்றிடுவோம். ஸோ அதனால தான் இப்போ வந்து first two times or three times கூட நீங்கள் இதை மாதிரி செய்யலாம் இந்த ப்ராசஸை. நான் இதை ஃபஸ்ட்டு டைம் பண்ணுற ப்ராசஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ நல்லா இதை மாதிரி பபுள்ஸ் வரணும், வந்து நல்லா பொங்கி டாப் வரைக்கும் வரணும். வந்தால் தான் சுற்றி உள்ள அந்த இது எல்லா இடத்துலையும் டச் ஆகணும் அந்த வடிகஞ்சி. ஸோ அப்போ தான் அது க்ளீன் ஆகும் சட்டி குக் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணி குக் பண்ணுறப்ப எடுத்த உடனே வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளித்து அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இனிஷியலாக ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து கூட்டு வைக்கிற மாதிரி ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி பருப்பு வேக வைக்கலாம், இல்லாட்டி அவிக்கலாம் காய். ஸோ இது மாதிரி இது தான் பண்ணணும். எடுத்த உடனே வந்து நம்ம ஆயில் ஊற்றி அதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா வந்து ரொம்ப ஆயில் வந்து அடியில் வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு இனிஷியல் டூ ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் குக் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறப்ப மோஸ்ட்லி வந்து கூட்டு இல்லாட்டி தாளி இது பாயில் பண்ணுற வெஜிடபிள்ஸ் அதை மாதிரி உள்ள நீங்கள் பண்ணுங்கள். எண்ணெய் சேர்க்காத ஐட்டம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம் ஆயில். ஸோ அப்படி ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு வந்து எண்ணெயோட இழுக்கிற தன் தன்மை வந்து கம்மியாயிரும் சட்டியில். ஸோ இதை மாதிரி கொதிக்க வச்சு இதை வந்து நல்லா இதை மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக இதை ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே வச்சிடணும்.
மறுநாள் இதை இது மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் கட்டியாக. ஸோ இதை அப்படியே நம்ம ஊற்றிட்டு கழுவிடணும். நல்லா கழுவிட்டு இதே ப்ராசஸை நான் டூ டைம்ஸ் செகண்ட் டேவும் இதே மாதிரி தான் வடிகஞ்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கீழே ஊற்றி நீங்கள் நல்லா சோப்புலாம் போடணுன்னு அவசியம் இல்லை. வெறும் கையிலேயே அதை நார்லேயே வச்சு இதை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா கூட்டு காய்கறியை நல்லா அவிக்கிறது, இல்லாட்டி எண்ணெய் ஊற்றாத எது வேணாலும் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் மண்சட்டி பழங்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.